யாழ்ப்பாணத்தில் வாக்குச்சீட்டை கிழித்த இளைஞர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலையில் நூற்றி ஆறு வயதுடைய நபர் வாக்களித்திருக்கின்றார் என்கின்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அது தவிர வன்முறை சம்பவங்களில் யாராவது ஈடுபட்டால் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இன்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பலரும் வாக்களிக்க சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே பலர் வாக்களித்து விட்டார்கள். ஐம்பது சதவீத வாக்குப்பதிவுகள் நிறைவடைந்து விட்டதாக கூறப்படுகின்றது. அதாவது இலங்கையில் உள்ள ஒவ்வொரு மாவட்டங்களிலும் கூட சுமார் ஐம்பது சதவீத வாக்கை மக்கள் அளித்து விட்டார்கள் என்கின்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது இன்றைய தினம் மதியம் இரண்டு மணி நிலவரம் என்று கூறப்படுகின்றது. அது தொடர்பான செய்திகளும் வெளியாக இருந்தது. யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு மகேஸ்வரி வித்தியாலயத்தில் வாக்களிக்க சென்ற இளைஞர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் அங்கே வாக்களிக்க சென்ற நிலையிலே வாக்குச்சீட்டு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்போது அதனை அவர் இரண்டாக கிழித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து போலீசார் அந்த இளைஞரை கைது செய்திருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தல்கள் திணைக்களத்தின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் அவர் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறு வாக்குச்சீட்டை இரண்டாக கிழித்து வாக்குச்சீட்டை சேதப்படுத்தியதாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற குறித்த பத்தொன்பது வயதுடைய இளைஞர் இந்த தேர்தலில் தான் முதல் முறையாக வாக்களிக்க சென்றிருக்கின்றார் என்கின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இது தவிர காலி மாவட்டத்தில் வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று தான் வாக்களிப்பதை புகைப்படமாக எடுத்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனை அவதானித்த போலீசார் உடனடியாக அவரை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. நாற்பத்தி நாலு வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாயே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஏற்கனவே கூறப்பட்டது, வாக்குச்சாவடிக்குள் தொலைபேசி கொண்டு செல்லக்கூடாது, அதை தாண்டி வாக்களிக்கின்ற போது புகைப்படம் எடுக்கக்கூடாது, அதனை சமூக வலைதளத்தில் பகிரக்கூடாது என்கின்ற தகவல்கள் கூறப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையிலே தற்பொழுது குறித்த ஓய்வு பெற்ற ராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதனை தாண்டி திருகோணமலையின் மூத்த பிரஜையான நூற்றி ஆறு வயதுடைய ஜோன் பிலிப் லூயிஸ் என்பவர் தனது வாக்கை செலுத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் காலை வேளையிலே அவர் தனது வாக்கை செலுத்தியதாக கூறப்படுகின்றது. இதுவரை நடந்த தேர்தல் அனைத்திலும் தான் வாக்களித்திருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். தொடர்ந்தும் எதிர்வரும் தேர்தலிலும் நான் வாக்களிப்பேன், இறைவனின் ஆசியுடன் அது நடக்கும் என்று நூற்றி ஆறு வயதுடைய திருகோணமலையின் மூத்த பிரஜை இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பான செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. அதை தாண்டி தற்பொழுது தேர்தல் சுமூகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஏதாவது வன்முறை சம்பவங்கள் நடந்தால் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நாட்டின் தேசிய பாதுகாப்பும் அமைதியுமே முக்கியம். அதன் அடிப்படையில் ஏதாவது அசம்பாவிதங்கள் இடம்பெற்றால் உடனடியாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்று அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். இதற்கு முதல் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கும் இடையிலே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. அப்போது ஊரடங்கு பிறப்பிப்பு தொடர்பாக கலந்து ஆலோசிக்கப்பட்டது. தற்பொழுது அனைத்துமே தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பாக அல்லது அதற்கு பிறகோ ஏதாவது வன்முறை சம்பவங்கள் நடக்கும் பட்சத்தில் உடனடியாக ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்படும் என்கின்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. இன்னும் பல தேர்தல் செய்திகளை நாங்கள் தொடர்ந்து உடனுக்குடன் வழங்குவோம். Tube Tamil twenty four seven என்கின்ற யூடியூப் சேனலுடனும் அதேவேளை இந்த முகநூல் பக்கம் ஊடாகவும் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.